அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு ஒரு சிறப்பான பதிவு பற்றி விவரத்தை பார்ப்போம். இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பினுடைய விவரம். இரண்டாவது மனைவியுடன் வசிக்கும் தந்தையுடன் மைனர் குழந்தையின் தொடர் காவல் குழந்தைகளின் நலனுக்கு உகந்ததல்ல, பஞ்சாப் & ஹரியானா உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழக்கினுடைய விவரத்தை நம்ம முழுமையாக இப்போ பார்த்துருவோம். ஆஸ்திரேலியா குடிமகனான தாய்க்கு மைனர் குழந்தையின் காவலை வழங்கும் அதே வேளையில் பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றம் மறுமணம் செய்து கொண்டு இரண்டாவது மனைவியுடன் வசிக்கும் பிரதிவாதி தந்தையுடன் மைனர் குழந்தையின் தொடர்ச்சியான காவலை வழங்குவது குழந்தையின் நலனுக்கு உகந்ததல்ல என்று தீர்ப்பளித்தது. இந்தியாவில் தனது தந்தையுடன் வசித்து வந்த ஒரு மைனர் சிறுவனின் காவலுக்காக உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. தந்தைக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே காவல் வழங்கப்பட்டது. சூழ்நிலைகளின் ஒட்டுமொத்த கண்ணோட்டத்தில் மறுமணம் செய்து கொண்டு இரண்டாவது மனைவியுடன் வசிக்கும் பிரதிவாதி தந்தையுடன் மைனர் குழந்தையை தொடர்ந்து பராமரிப்பது நியாயமற்றது, திறமையான வெளிநாட்டு நீதிமன்றத்தின் உத்தரவுகளுக்கு முரணானது, நீதிமன்றங்களின் ஒழுக்கக் கொள்கைகளை மீறுவது மற்றும் குழந்தையின் நலனுக்கு உகந்ததல்ல என்று இந்த நீதிமன்றம் கருதுகிறது என்று நீதிபதி ராஜேஷ் பரத்வாஜ் தலைமையிலான தனி அமர்வு கூறியது. மனுதாரர்கள் தரப்பில் வழக்கறிஞர் எஸ் எஸ் சலார் ஆஜரானார். பிரதிவாதி தரப்பில் கூடுதல் ஏஜி தருண் அகர்வால் ஆஜரானார். வழக்கின் உண்மை பின்னணி விவரம். பிரதான மனுவில் இரண்டாவது மனுதாரராக சேர்க்கப்பட்ட விரும்பும் குழந்தையின் தாய் ஆஸ்திரேலியா குடிமகன் என்பது முதல் மனுதாரரின் வழக்காகும். அவர் ஏழாவது பிரதிவாதியை மணந்தார். மேலும் அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தனர். அவர்களுக்கு இடையேயான திருமண முரண்பாடு காரணமாக அவர்களுக்கு விவாகரத்து வழங்கப்பட்டது மற்றும் குழந்தைகள் தாயாரிடம் வழங்கப்பட்டன. இருப்பினும் பிரதிவாதி தந்தைக்கு வருகைக்கு உரிமை வழங்கப்பட்டது. அதன் பிறகு பிரதிவாதி தந்தை ஆஸ்திரேலியாவின் குடும்ப நீதிமன்றத்தில் அனுமதியுடன் ஜனவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தரவின்படி இரு குழந்தைகளையும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு இந்தியாவிற்கு அழைத்து வந்தார். இருப்பினும் உத்தரவின்படி மகள் ஆஸ்திரேலியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டார். மேலும் மகன் இந்தியாவில் தங்க வைக்கப்பட்டார். தாய் தாக்கல் செய்த மனுவின் பேரில் ஆஸ்திரேலியா குடும்ப நீதிமன்றம் மீட்பு உத்தரவை பிறப்பித்து அதில் ஜனவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட உத்தரவை நிறைவேற்ற இந்திய அரசும் காவல்துறை அதிகாரிகளுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டனர்.
இதன் மூலம் குழந்தை ஆஸ்திரேலியாவுக்கு திரும்புவதற்கு வசதியாக இருந்தது. தாயின் அங்கீகாரத்தின்படி மனுதாரர் தனது மைனர் பேரனை தேடுவதற்காக உயர் நீதிமன்றத்தை அணுகி ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்ததாக மனுதாரர் கூறினார். பகுத்தறிவு உச்சநீதிமன்றத்தின் பல்வேறு தீர்ப்புகளை பற்றி குறிப்பிட்ட நீதிபதிகள், மைனர் குழந்தையின் பாதுகாப்பை தாயிடம் மீட்டெடுப்பதற்கான தற்போதைய ஆட்கொணர்வு மனுவை பிரதிவாதி தந்தையுடன் மைனர் குழந்தையின் பராமரிப்பு முதன்முறையாக முதன்மையாக சட்டவிரோதமானது மற்றும் எந்த சட்ட அதிகாரமும் இல்லாதது என்பதால் பராமரிக்க முடியாது என்று குறிப்பிட்டனர். இந்தியாவில் நீதித்துறை தலையீடு மூலம் வெளிநாட்டு நீதிமன்றத்தின் உத்தரவை அமல்படுத்துவது தொடர்பான பிரச்சினையில் ஷில்பா அகர்வால் எதிர் அவில் அவிரல் மிட்டல் அண்ட் அன் ரெண்டாயிரத்தி பத்து வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமர்வு மேற்கோள் காட்டியது. அதில் மைனர் குழந்தையின் பராமரிப்பு தொடர்பான வெளிநாட்டு நீதிமன்றத்தின் உத்தரவை இந்திய நீதிமன்றங்கள் செயல்படுத்தலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இரண்டாவது மனுதாரரின் திருமணம் ஏற்கனவே கலைக்கப்பட்டு விட்டதாகவும் தற்போதைய மனுவை தாக்கல் செய்ய அவரது தந்தைக்கு அதிகாரம் அளித்துள்ளதாகவும் பெஞ்ச் குறிப்பிட்டது. பிரதிவாதி தந்தை முதலில் குழந்தைகளை லூதியானாவிற்கு ஒரு குடும்ப விழாவில் கலந்து கொள்ள அழைத்து வந்ததாகவும் நிலை அறிக்கையிலிருந்து தெரிய வந்தது. பஞ்சாப் மாநிலத்தில் மனுதாரர்களுக்கு ஆரம்பத்தில் இருந்தே நடவடிக்கைக்கான காரணம் எழுந்துள்ளது என்பதை இது காட்டுகிறது. இதனால் தந்தை பின்னர் ராஜஸ்தானில் மைனர் குழந்தையை அழைத்துச் சென்றிருந்தாலும் பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் மைனர் குழந்தையின் நலனை கோருவதற்கான தற்போதைய மனுவை தாக்கல் செய்ய தாய்க்கு அதிகாரம் உள்ளது என்று பெஞ்ச் கண்டறிந்தது. பிரதிவாதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மறுமணம் செய்து கொண்டார் என்ற வாதத்தை அமர்வு கவனத்தில் கொண்டது. மைனர் குழந்தை தனது தாத்தா, பாட்டி மற்றும் அவரது மாமாக்கள் மற்றும் அத்தைகளுடன் வசித்து வருவது மேலும் கவனிக்கப்பட்டது. பிரதிவாதி தந்தை மறுமணம் செய்து கொண்டார். எனவே பிரதிவாதி தந்தை மைனர் குழந்தையுடன் வசிக்காமல் தனது இரண்டாவது மனைவியுடன் தனித்தனியாக வசித்து வந்ததற்கான வாய்ப்பு இருந்தது. பிரதிவாதி தந்தை மறுமணம் செய்து கொண்டவுடன் குழந்தையின் நலன் மனுதாரர் எண் இரண்டு தாயிடம் உள்ளது என்பதை தெளிவாகிறது. அவர் தனது குழந்தைகளின் நல்வாழ்வு, அவர்களின் மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் அவர்களை வெற்றி பெற செய்ய தனது வாழ்க்கையை அர்ப்பணிக்க விரும்புவதால் மட்டுமே மறுமணம் செய்து கொள்ளவில்லை என்று அமர்வு கூறியது.
பார்த்துட்டா.
தங்கள் சொந்த அதிகார வரம்பில் நீதித்துறை நடவடிக்கைகளை தவிர்க்க முயலும் வெளிநாட்டினரை வழக்கு தொடுப்பதற்கான வசதிக்கான கருவிகளாக இந்திய நீதிமன்றங்களை குறைக்க முடியாது என்று கூறிய பெஞ்ச் மனுவை அனுமதித்தது. மைனர் குழந்தையை மனுதாரரின் இரண்டாவது தாயிடம் ஒப்படைக்குமாறு பிரதிவாதி தந்தையை கேட்டுக்கொண்டது.